One India Tamil Filmibeat நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் ஒருத்தவங்க கூட இருக்கேன். அதாவது இவங்க வந்து எதை பேசினாலும் செய்தி, என்ன ட்வீட் பண்ணாலும் செய்தி, செம்ம ஹாட்டான சென்சேஷனான ஒரு ஆக்ட்ரஸ் தமிழ் சினிமாவில் காலம் கடந்தும் பல வருஷமாக வந்து பேசப்பட்டுட்டே தொடர்ந்துருக்காங்க. இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியலனா ஈஸியாக வந்து கணிச்சிடலாம். எஸ், நம்ம கஸ்தூரி மேடம். வணக்கம் மேம். இப்படின்னா போலீஸ் ட்ரெஸ்லாம் போட்டு பயங்கரமாக போஸ்ட்லாம் கொடுத்துட்ருக்கீங்க, என்ன விஷயம் அது?
இந்த ep co 302 அப்படின்ற படத்தில் நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் ஆசை நிறைவேறிருக்கு. நாம் வந்து ஒரு பெண் சிங்கமாக ஏசிபி துர்காவாக நடிச்சிருக்கோம்.
ஓகே ஓகே. பொதுவாக வந்து சினிமாஸில் வந்து ஹீரோஸ் பண்ணுற விஷயங்கள் நிறையா இருக்கும். சிங்கம், சாமி இப்படி வந்து அடிச்சு அப்படியே வந்து மாஸ் ஹீரோயினாக பண்ணுற ஹீரோவாக பண்ணுற சப்ஜெக்ட். இதில் என்ன பண்ணியிருக்கீங்க? அந்த மாதிரி சிங்கம் சாமி மாதிரிலாம் வந்து பயங்கரமாக நாலு பேர் தூக்கி போட்டு அடித்து நான் போலீஸில் பொறிக்க அந்த மாதிரி அது இருக்கா இல்லை எப்படி இது?
ஆக்சுவலி இருக்குது, ஃபைட் சீக்வன்ஸ் இருக்குது, பஞ்ச் டைலாக்ஸ் இருக்குது, கொஞ்சம் பொறுப்பான விஷயங்களும் இருக்குது. பஞ்ச் டைலாக்ஸ்லேயும் பொறுப்பு இருக்கலாமே. சினிமாவில் தான் சிங்கம் சாமிலாம், நிஜ வாழ்க்கையில் கிரண் பேடிலாம் இருக்காங்கல்ல, அதையும் நீங்கள் இந்த இடத்துல சொல்லணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆக்சுவலி வந்து என்ன விஷயம்னா, நீங்கள் வந்து வெளில பேசுகிறது இதெல்லாமே வந்து
லைட்டுக்காக
நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப போல்டாக பேசுகிறீங்க கொள்றீங்க. ஆனால் இது வரைக்கும் கஸ்தூரி அப்படின்னு பார்க்கும்போதே வந்து ஒரு அன்பான ஒரு தங்கச்சி, அழகான ஒரு மனைவி, இப்படியே வந்து பூ மாதிரியான சப்ஜெக்ட்ல ஏன் நடிக்கிறீங்களே, ஏன் அது அந்த கான்ட்ரடிக்ஷன்?
இல்லை அப்படி இல்லைங்க. நமக்கு லைட் இல்லைன்னா டைலாக் மறந்துடும். இல்லை அப்படி இல்லைங்க. ஒவ்வொருத்தர் வந்து உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யார், நடிகை யார், உங்களுடைய ரோல் மாடல் யார் அப்படின்லாம் கேட்பாங்க. அதுக்கு நாங்களும் பொதுவாக பதில் சொல்லுவோம். நான் யாரையும் என்னுடைய ரோல் மாடலாக வச்சுக்கல, நான் ஏன் பாணியிலேயே நடிக்க போகிறேன் அப்படின்லாம் நாங்கள் முன்னாடிலாம் ப்ராக்டிஸ் பண்ணி சொல்லுவோம். நான் இப்போலாம் சொல்கிறேன், எனக்கு வந்து விஜய்சேதுபதி தான் என்னுடைய செகண்ட் இன்னிங்ஸுக்கு ரோல் மாடல். ஏன்னு கேட்டால் அவர் கதாநாயகனாகவும் நடிக்கிறாரு, வில்லனாகவும் நடிக்கிறாரு, ஆம்பளையாகவும் நடிக்கிறாரு, பொம்பளையாகவும் நடிக்கிறாரு, திருநங்கையாகவும் நடிக்கிறாரு, கெட்டவனாக நடிக்கிறாரு, நல்லவனாக நடிக்கிறாரு, ஆனால் நடிக்கிறாரு. ஸோ அவ்வளோதான். நான் வந்து என்னுடைய உருவத்துக்கு ஏற்ற வேஷங்களை எனக்கு கொடுக்குறாங்க. என்னை பார்த்தா வந்து ஒரு கொடூரமான குரூரமான பர்சன் மாதிரி இல்லை, கவர்ச்சியான அழகான பர்சன் மாதிரி இருக்குது. ஸோ கவர்ச்சியான வேடங்கள் வருது. சாஃப்டான characters, I am known for it. என்னுடைய ஃபஸ்ட்டு படத்துலேருந்து ஆரம்பித்து ஹோம்லி கேரக்டர்ஸே பண்ணி சாஃப்டான கேரக்டர்ஸ், இந்தியன், அன்னமையா எல்லாமே அப்படி சாஃப்டான கேரக்டர்ஸ். ஸோ அதில் அந்த மாதிரி செஞ்சால் டக்குன்னு கஸ்தூரினா அப்படி நினைக்கிறவங்களும் இருக்காங்க. இப்போ போலீஸ் வேஷம் போட்டாச்சு. அடுத்தது இனிமேல் போலீஸ்னால் கஸ்தூரியை கூப்பிடுவாங்களோ என்னவோ.